இந்த அரசாங்கத்துக்கு பின்னால பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பன் தான் அவருக்கு தெரியும் அடிச்சவன தாங்க மாட்டார் இளங்குமரன் நாங்க கரண் கம்பம் இல்ல நாங்க மின்சாரம் பட்டு தான் இளங்குமரன் கதை முடிஞ்சது நாங்கள் கேட்கிறோம் உன்னால ஏனுமா இந்த மண்ணில இவ்வளவு ஆயிரம் பேர் சேர்த்தார் இவ்வளவு மண்ணில அகுதியாக இருக்கிறாங்க இவ்வளவு நடந்து முடிஞ்ச கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோண்டு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்றேனா அந்த கொ ஒரு சாதாரண ஆணரவல வந்த உப்பு அதுக்கே ராஜா லூனு பேர் அதுக்கு நான் உடனே கந்தநதியரோ பேக்க நான் உடனே உடனே போன் பண்ணி காச்சறேன் சொன்னார எக்ஸ்ட்ரீம்லி sorry ஸ்ரீதரன் நான் பேரை மாத்தறேன் பிராய் பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ராஜா வந்த பேர்லயே பேக் அடிபடுது நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் அதுக்கு பிராய் திருப்பி நேற்று நான் அரஞ்சன் ஆணரவ பண்ண மாத்தி கிராகன் யோசி பாருங்க எங்கட ஹிஸ்டோரிக்கல் வரலாற்று ரீதியான ஆதரவு உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி நாங்க இந்த சபைகளை வச்சிருக்கோம் நாங்கள் ஒன்றா புரிந்து கொள்ளுங்கள் நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு எனக்கு எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய பிரஷர்ன்றது எல்லாரும் நீங்க பார்த்தபடியாத நீங்க கதைக்குறீங்க நான் அதையும் தாங்கிக்கொண்டுதான் இருக்கிறேன் நானும் அதை எதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம் எனக்கு தாரா பேராயர் தாரா ஆதரவு எனக்கு தர மக்கள் ஆதரவு உங்களோட ஆதரவுல நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம் போராடி என்ற அளவில் இருக்கிறேன் அந்த கிட்டத்தட்ட மண்ட பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம் திருவண்ணமனையில் ஒன்பது பேருக்கு விளக்க கடிதம் கிருந்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம் யாழ்ப்பாணத்தில் என்னோட இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்க இல்லை இதெல்லாம் நடக்குது இந்த குத்துவட்டுகள் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோட நிக்க வேணும் கட்சி வெல்ல வேணும் எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பெற வேண்டும் என்ற கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிகக்கூடிய அளவில் வேலை செய்யறோம் பதனா கூட குழப்பம் இருக்குது ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டா சுமந்திரம் தானே செயலாளர் அவர் தானே இப்போ கட்சியை நடத்துவார் ரெண்டு பதனா கேட்டிருக்குற என்ன பதனா சரியா நான் சொல்றேன் இது என்ன இல்ல பதனா நான் உங்களுக்கு சொல்றேன் நேர பதனா வச்சோன்னு சொல்றேன் பதனா சொல்லி இருக்குது இப்ப நீங்க இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில ஸ்ரீதரன் எங்க நாங்க வெண்டாலும் அதை வீடு வண்டா பிறகு சுதந்திரம் தானே பிறகு நடத்துவார் ஏன் வாக்கு வாக்குப்படுவோம் இதை பதனா கேட்டதாக ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு ஆட்சி சொன்னது நான் பதனாக கூப்பிட்டு கலைக்கிறேன் அது இடங்களுக்கு நான் ஏன் சொல்றேன் என்றால் இப்ப சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சி சபை போயிட்டு வைப்போம் அது என்பிபி இருக்கலாம் எஸ்எல்ஏபி இருக்கலாம் ஜிஎன்பி இருக்கலாம் ஆர் ஒரு சிங்கள கட்சி போயிட்டு இப்ப ஒரு மாயை தானே சிஸ்டம் சேஞ்ச் மாற்றங்களை நோக்கி நாங்க போறோம் சம உரிமை கொடுக்க போறோம் எல்லாருக்கும் நேற்று யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித கேரளா நாங்கள் தமிழில் பேசிடுறோம் முந்தி அவரும் தானே தமிழ்ல மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று தானே ஒரு காலத்தில் இப்போ அதே மாதிரி பேரவர் வந்து பேச வலிக்கிறார் தமிழ்ல எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா ஒன்றுக்கு இருப்போம் என்ற பேச்சுக்களும் வலிக்கிறது ஒரு விஷயத்தை தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாது இந்த இதே விஜித தான் போய் எங்க சொல்லியிருக்கிறார் கடைசியா நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்க திருப்பி கேட்டு பாருங்க அவர் சொல்றார் யாழ்ப்பாணத்தில் மக்கள் எங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும் தமிழ் மக்களை தான் எங்களோட நிற்கணும் நீங்கள் இன்னத்துக்கு தீர்மானம் கொண்டாதிங்க அங்க ஒரு தரம் இல்லை சுத்தமே இல்லை அந்த சுத்தத்தில் செட்டது பயங்கரவாதிகள் அவர் பயங்கரவாதிகள் சொல்ற புதுகளை அங்க செத்தது பயங்கரவாதிகள் அங்கே எதுவும் இல்ல மக்களாரும் இல்ல அங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு தனது வாக்களிக்கு மூன்று பேரை தெரிவிச்சிருக்கணும் ஆகவே ஜெனிவாவில் நீங்க கொண்டாடுற தீர்மானம் குடையானது ஆறு சொல்றது வெளிநாட்டு அமைச்சர் தமிழில் பேசி பழகிற தோழர் கேட்க அவருக்கு அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் அவருடைய திடகாட்டியை பிடிச்சு கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் இப்ப நான் கேட்கிறேன் குறுந்தூர் மலையில நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது இங்கே நீங்க எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது அதான் மீறி குருந்தூர் மலையில பிக்கு பிக்கு விகார கட்டி முடிஞ்சு ஏன் அந்த விகாரியை நிப்பாட்ட முடியல இந்த இந்த அரசாங்கத்தலையை நிப்பாட்ட முடியல இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்றார் அனுபவம் ஆடைய நான் கலட்டுவனன் என்று தண்டை உடுப்பை கலட்டி காட்டுறேன் வீடியோ போய் கொண்டு யூடியூப்ல பார்த்தேன் பார்த்துருப்பீங்க சில பேர் மட்டக்களப்பில் பிக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் தைத்தியில் ஒரு விகார கட்டி இருக்கு மக்களை உயர் பாதுகாப்பு விலையம் என்று சொல்லி அதுக்கு நீங்க போக்குறான்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி ராணுவ தலை போய் கிறக்குற சவீந்திர சில்வா இப்ப இந்த அரசாங்கம் பிறகு அதுக்கு பக்கத்தில் மண்டபம் கட்டிக்காது ஆராதன மண்டபம் கட்டிக்காது ஆற்ற காணி மக்கள் காணி அப்ப ஆறு அரசாங்கம் அனுபவா அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் தான் தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது அவர்கள இடங்களில் வலுக்கட்டாயமாக விகாரிகளை அமைக்கிறது அவர்களை இரண்டாம் குடி மக்களாக அகற்றுறது அகற்றுல இப்படித்தான் முருகன் கோயிலோட இருந்த இடத்தை போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டுக்கு அதுல ஆயிரத்தி இரண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்தம் கேட்கிறாங்க இவ்வளவு தமிழக உறுதியுக்கிற ஹான் நாங்கள் எங்கட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண் நாங்கள் சிங்கள விரிஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சலங்கள் வைச்சு மாத்தரையில தொண்டேச்சரம் சிலாபத்தில் முன்னேச்சரம் கிருமலையில நகுலேச்சரம் திருக்கேதீஸ்வரம் மன்னார்ல திருக்கோணேஸ்வரம் திருவண்ணாமலையில் இலங்கையின் ஐந்து பாகங்களிலேயும் இலங்கை முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈத்தனங்கள் வச்சு சைவ தமிழர்களாக வாழ்ந்த இடம் விஜயனம் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா நீங்கள் பௌத்தம் என்றீங்க அப்புறம் நாங்க சிங்களவர் என்றீங்க நாங்கள் இரண்டாம் குடி என்றீங்க நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்தோம் தோன்றி வளர்ந்த இனம் இன்றைக்கும் பொருளர் வேலை நாகர்களுடைய அடையாளம் தான் கிண்டினா எந்த சிங்கள அடையாளமும் வேலை இல்லை அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கு ஆனதாங்க தமிழ் மக்கள் யாருக்கான ஆன வழங்குறது இந்த தாயக விடுதலை போரில் எத்தனையோ ஆயிரம் ஈசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொன்னது தனக்காக இல்லை என ஞானம் என்ன சொன்ன தனக்காக இல்லை அவன் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொல்லி சொன்னது தந்த தலையை காப்பாற்ற இல்லை இங்க பாலப்பூர் ஒவ்வொரு தமிழர்களுடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணுமன் எத்தனை கரும்புலிகள் மீனம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேச கா எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில போற களங்களில் தங்களை ஆகுதியாக்கி இருக்காங்க இன்றைக்கு எத்தனை போராளிகள் விழுப்பு நடைந்தவர்களை பார்க்கிறோம் இன்றைக்கு எத்தனை பெண்தலமைத்துவ குடும்பங்களை பார்க்கிறோம் எத்தனை சகோதரிகள் இன்றைக்கு தாலியை கலட்டாமல் அழிக்காமல் மனுஷன் வருவான்னு பார்த்தத குடும்பங்களை பார்க்கிறோம் இதுக்கு விஜயதாக பதில் சொல்லுவார வெளிநாட்டு அமைச்சர் அவ நாங்கள் என்ன இங்க நடந்தது இனப்படுகொலை அதை விசாரிக்கலான்னு நீங்க சொல்றீங்க அட நீங்க புலப்படையில் அபாயப்படுறீங்க சர்வதேச விசாரணை கோம்படுங்கள் இங்க ஒருவரும் இல்ல இங்க ஒருவர் மீதும் நீங்க வீச இல்லை இங்க நீங்கள் ஒருவர் மீது கொத்தரை குண்டு வீச இல்லை நீங்கள் இங்கே நாலு லட்சம் மக்கள் இருக்க எழுபதாயிரம் பேர் தான் இருக்கணும் என்று உணவு அனுப்பாம கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளையின் மீது பதாஜ் குண்டு வீசினீங்க கிண்ணத்தோட நின்ற பிள்ளைய நீங்க கண்ணால் பார்த்து நான் துயாரோ ஹஞ்சி ஆஜி கொடுக்கல அதுக்குள்ள பராஜ் கொண்டு கொண்டு செத்தது புள்ள இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்க சர்வதேச விசாரணை கோம்படுங்கள நீயும் எங்களை சுடுற நீயும் எங்களை வட்டி கொல்ற நீயே மேசையில் இருந்தவன்னு நான் தான் நீதிபதி விசாரிக்க போடுறன்ற நியாயமா அடித்தவன் நீதிபதி ஆகலாமா கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா அதுக்கு ஒரு வருடம் தானே வரணும் நீ கொலை செய்தனி நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாகிக்கப்பட்டவர்கள் அப்ப ஆரோ ஒருத்தன் தானே நீதி வழங்கணும் நடுநிலையாளர் நீதி வழங்கணும் நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம் நீ விஜிதக இருந்தா இருந்தானே அனுலகுமாரவா இருந்தானே தோழர்களே நான் கூட கேட்கறது நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோம்படுங்க உங்கள்கிட்ட உண்மை இருந்தா சொல்லுங்க இன்றைக்கு பட்டலந்தையில் நடந்த படுகொலையே நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர் ஏவிபி தோடர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் சொல்லி நீங்க பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில் விசாரணை நடத்தோட அறிக்கையை வாலுமே இல்ல போடுறீங்க ஆனால் என்எல்ஆர் சிண்ட அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த அப்பறம் கிடப்பில் விடப்பட்டிருக்கு அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணை கண்டு பாராளுமன்றம் சமர்ப்பிக்கப்பட்ட அப்பறம் அது கிடப்பில் கூடாது இப்ப தமிழர் மீது நீங்க கொலை பிரிந்தால் என்எல்ஆர் அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவிட அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்க தூக்கி கடாசிங்க பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி எறிவீங்க இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்தாலும் இந்தியாவுக்கு பயத்தில் பேசாம இருக்கிறீங்க அப்ப நீங்க இன்னமும் செய்வீங்க நாங்க திரும்ப திரும்ப நீங்க வேற வேற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் வாக்களிவோம் உங்களுக்கு பின்னால நாங்க ஐயாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் பத்தாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு ரோட்டு போடுவோம் நாங்கள் உங்களுக்கு கரண்ட் தருவோம் இந்த நாட்டின் பிரச்சனை தானே நான் இந்த நாட்டின் பிரச்சனை தானே இந்த அம்மா இந்த நாட்டின் பிரதான இந்த அப்பா நீ கரத்தான வேணும் எனக்கு என்னோட வரி வாங்குறதானே எந்த நெல்லில இருந்து நான் என் தாத்தா குடிக்கிற சுருட்டுல இருந்து எந்த புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வாங்குறதானே நீ எனக்கு என்னது நீ இல்லையுன்னு சொல்லுவேன் எனக்கு ரோட்டு போடுவா நீ எப்படி சொல்லுவேன் நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு எண்பது வருஷம் இந்த மண்ணில் நாங்க போராடுறோமே நாங்க நிராயுத பாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்றபொழுதுதான் ஏஆர் ஜெயவர்தன் எங்களை பார்த்து என்ன சொன்னவர் போர் போர் சமாதானம் சமாதானம் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் அதுக்கான நடவடிக்கை அந்த அரசாங்கம் அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய சுத்தத்தை எங்கள் மீது கட்ட உடுத்த நல்லவன் மாடிச்சு டிபி விஜய சொன்னார் நாங்கெல்லாம் மரம் சிங்கள மக்கள் எல்லாம் மரம் நீங்க எங்க கொடிமாரி சுத்தம் நீங்க மரமாவே இல்லாத எப்படிப்பட்ட இனவாதம் எப்படி நாங்களும் நீங்களும் கை கொடுக்கணும் என்ன சமௌரிய நாங்கள் ஒரு தேசிய இனம் உதவியை ஏற்றுக்கொள்றியா இந்த அரசாங்கத்துக்கு பின்னால பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பம் தான் அவருக்கு தெரியும் ஆனா நாங்க கரண் அடிச்சவன தாங்க மாட்டார் இளங்குமரன் நாங்க கரண் கம்பம் இல்லை நாங்க மின்சாரம் பட்டு தண்ணா இளங்குமரன் கதை முடிஞ்சது நாங்கள் கேட்கிறோம் உன்னால ஏழுமா இந்த மண்ணில இவ ஆயிரம் பேர் சேர்த்தார் இவ்வளவு மண்ணில அகுதியாகி இருக்கிறாங்க இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகு இன்றைக்கும் எங்க கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோடு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் சொல்றேன் ஒரு சாதாரண ஆணரவுல வந்த உப்பு அதுக்கே ரஜ நுண்ணு பேர் அதுக்கு நான் உடனே கந்தோட காய்ச்சன உடனே உடனே போன் பண்ணி காய்ச்சன சொன்னார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன் நான் பேரை மாத்திரன் உடனே பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ நுண்ணு வந்த பேர்ல பேக் அடிபடு நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் அது பிறகு திருப்பி நேற்று நான் அறிஞன் ஆனரவ் உப்பு மாத்திக்கிறாங்க யோசிச்சு பாருங்க எங்கட ஹிஸ்டோரிக்கல் வரலாற்று ரீதியான ஆதரவு உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நோது சமாதானம் உங்களுக்கு எங்களுக்கு முடியல நாங்க எப்படி சேர்ந்து வாழ்றது கொலை செய்தவனும் கொலையால சாகடிக்கப்பட்டவனும் ஒன்றா வாழையிலுமா பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது அப்படி அதுக்கு என்ன நியாயம் முதலுக்கு வேணுமே அதுதான் நாங்கள் கேட்கறது முதல்ல எங்க அடிப்படையே இழந்து போக கூடாது தெரியும் நாங்கள் செய்திருக்கிறோம் நாங்கள் ஒன்றும் செய்யாமல்டகு நாங்கள் எங்களால முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பட்டியல் படுத்த நாங்கள் ஏழக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோயில்களுக்கு செய்யக்கூடியது சில வீதிகளை போதில் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் கர்மடநாள் தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் ரெண்டாயிரத்து பதினஞ்சுக்கு பிறகு எங்கள காலத்தில தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம் அதிலும் பதினெட்டாம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக சேர்க்கிறாங்க கமல் ஏற்றுக்கிறது கூட சரி அல்ல ஏனைய நிதியுதவிகளுக்கூடாகவும் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறோம் ஆனால் நகரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை நான் இல்லையான்னு சொல்லுவேன் பல முயற்சிகள் எடுத்தாங்க அதுக்காக நான் பாலா கூட என்னோட சில நாட்கள் முரண்பட்டது இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட ரெண்டு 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 இருபது நாட்களுக்கு முன்னர் கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சு அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் இப்போ அந்த கச்சேரி வழியிட்ட பட்டியலில் கல்மடநாரில் மூன்று வீதி இந்த பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அங்கே கடும் முயற்சி அது தான் கேட்கிறேன் யோகனையும் ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் ரெண்டாயிரம் வாக்குகள் உள்ள இடத்துல ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆகும் அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்குவேன் அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார் ஈசன் நானும் கதைக்கிறோம் அரசியலை வதனா வேலையை கேட்டும் இவர் வேலையை கேட்டும் இங்காலே அங்கால அபிவிரு வதனா தண்ட பக்கத்தை செய்வார் இங்காலும் அவர் செய்வார் ரெண்டு பேரும் மெம்பராக இருக்கிறது ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் அல்ல ரோட்டு போடுற தேர்தல் அல்ல தெருவிளக்கு போடுற தேர்தல் அல்ல ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல் தமிழ்த் தேசிய ஆன்மா தமிழ் தேசிய விடுதலை என்பது சரியான முறையில் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும் நீங்கள் ஒரு ரணகலமாக வேலை செய்யணும் தயவு செய்து நாங்கள் இது தேர்தல் பிரச்சார கூட்டமாக சொல்லி வரையில் நீங்கள் ஒருவர் பத்து பேரா இருபது பேரா மாறுங்க எல்லாரோடையும் கதைகள்